அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சாலை பாதுகாப்பு பற்றி ஒரு சிறிய விழிப்புணர்வு பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் சாலை பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது சமூக அறிவியல் பாடத்தில். அதில் நாம் சில முக்கியமான விஷயங்களை இப்போ லைவாக ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாலை பாதுகாப்பு நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, ஜனவரி பதினொன்று முதல் பதினேழாம் தேதி வரை சாலை பாதுகாப்பு நாள் அல்லது வாரம் கொண்டாடப்படுகிறது. எந்த ஆண்டு முதல் கொண்டாடுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து சாலை பாதுகாப்பு நாளை கொண்டாடுறாங்க. ஐம்பது சதவீதமான விபத்துகளுக்கு காரணம் செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுதல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் ஒரு நாளைக்கு தோராயமாக நானூற்றி அறுபத்தஞ்சு பேர் சாலை விபத்தில் இறக்குறாங்க. அதாவது தோராயமாக இறக்குறது மட்டுமே நானூற்றி அறுபத்தஞ்சு பேர். அப்போனா அதில் படுகாயம் அடைகிறது எத்தனை பேரும் பார்த்துக்குவாங்க. சரி, இன்றைக்கி நான் முதல்ல பார்க்க போகிறது சாலை பாதுகாப்பில் இருக்கிற சில முக்கியமான குறியீடுகளை பற்றி நான் பார்க்க போகிறோம். அதில் முதல் குறியீடு அறிவிப்பு பலகை அல்லது அறிவிப்பு குறியீடு. இப்போ உதாரணம் அங்கே பாருங்கள், இந்த குறியீடு எந்த வடிவத்தில் இருக்கு அப்படின்னா சதுரம் அல்லது செவ்வகம் இந்த வடிவத்தில் இருந்தால் இது அறிவிப்பு பலகை அப்படின்னு அர்த்தம். முக்கியமான ஊர்களுக்கும் மருத்துவமனை எங்கே இருக்கிறது, பெட்ரோல் நிலையம் எங்கே இருக்கிறது என்பதை குறிப்பதற்காக இந்த மாதிரி பலகை பயன்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து நாம் பார்க்க இருக்கிறது முக்கோண குறியீடு. அடுத்ததாக சொன்னபடி முக்கோண குறியீடு. இந்த முக்கோண வடிவத்தில் இருந்தால் இதுக்கு பேர் எச்சரிக்கை குறியீடு அப்படின்னு அர்த்தம். இது பெரும்பாலும் எங்கே இருக்கும் அப்படின்னா எஸ் வடிவ சாலைகளில் இருக்கும், அல்லது மேம்பாலங்களை நாலு முக்கு கடந்து செல்லும்ல அந்த இடங்களும் இதே மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த பலகை எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னா செவ்வக வடிவம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெரும்பாலும் சதுரம் அல்லது செவ்வக வடிவத்தில் இருந்தால் அது அறிவிப்பு பலகை. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது ஒரு வட்ட வடிவ பலகையில் இருபது அப்படின்னு போட்டிருக்கு. இந்த வட்ட வடிவத்தில் இருந்தால் அது கட்டாய குறியீடுன்னு அர்த்தம். ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. வட்ட வடிவத்தில் இருந்தால் அது கட்டாய குறியீடு, முக்கோண வடிவத்தில் இருந்தால் அது எச்சரிக்கை குறியீடு, செவ்வகம் அல்லது சதுர வடிவத்தில் இருந்தால் அது அறிவிப்பு பலகை. இதில் இருபதுன்னு போட்டிருக்குது இல்லையா, அப்போனா இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் நாம் செல்ல வேண்டும்.
அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்து ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு குறியீடு வேகத்தடை போட்டிருக்கா, இது வந்து எச்சரிக்கை குறியீடு. இதில் பாருங்கள், நேராக பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தடை வருது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல், இப்போ சாலைகளில் பெரும்பாலும், அதாவது மாவட்ட சாலைகள், மாநில சாலைகள், தேசிய சாலைகள், இதில் பார்த்தீங்கன்னா கோடுகள் இதே மாதிரி போடப்பட்டிருக்கும். நல்லா பாருங்கள், ஒரு கோடுக்கும் இன்னொரு கோடுக்கும் நிறைய இடைவெளி இருக்குது. குறைஞ்சது ஒரு மூன்றரை மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அதிக அளவில் இடைவெளி இருந்தால் ஒரு வாகனம் இன்னொரு வாகனத்தை வலது பக்கமாக முந்தி செல்லலாம் அப்படின்னு அர்த்தம். இதே கோடுகள் ஒரு இரண்டடி தொலைவில் மட்டுமே இருக்கும், இரண்டடி இடைவெளி மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கவனமாக முந்தி செல்ல வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதே கோடு பார்த்திங்கன்னா பட்டக்கோடு ரெண்டு கோடு இருக்கும், இப்படி பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு கோடு போடப்பட்டிருக்கும். அப்படி போடப்பட்டிருந்தா அது வந்து தடுப்பு சுவர் அப்படின்னு அர்த்தம். தடுப்பு சுவர் இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிறணும். அதனால் அந்த மாதிரி இரண்டு கோடுகள் போடப்பட்ட இடத்துல நாம் முந்தி செல்லக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு குறியீடை பாருங்கள். இன்னொரு இதுவும் செவ்வக வடிவத்தில் போட்டிருக்கு, you turn. You வடிவத்தில் நாம் வளைந்து செல்ல வேண்டும், அப்படி ஒரு பாதை இங்கே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அங்கே பாருங்கள், பாதசாரிகள் கடந்து செல்லும் இடம், அதுவும் எச்சரிக்கை குறியீடு. இந்த ஜீப்ரா கிராசிங்கில் தான் நம்ம கடந்து செல்ல வேண்டும், அதுதான் பாதுகாப்பானதும் கூட. இன்றைக்கி தகவல் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுபோக இன்னொரு சில முக்கியமான ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு சாலையில் நின்றுட்டு இருக்கிறீங்க, அது எந்த சாலை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த சாலை ஓரத்தில் மைல்கல்கள் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி மைல்கல்களில் பிங்க்கு கலர் அல்லது ஆரஞ்சு கலர் இருந்தால், அதாவது நம்ம முட்டி உயரத்துக்கு இருக்கும், அதில் கீழே வெள்ளை மேலே பிங்க்கு அல்லது ஆரஞ்சு கலரில் இருந்தால் அது கிராம சாலைகள் அப்படின்னு அர்த்தம். அதே இது வந்து கீழே வெள்ளை மேலே கருப்பு கருப்பு நிறத்தில் பெயிண்ட் அடிச்சிருந்தா அது வந்து சிட்டி ரோடு, நகரச்சாலை அப்படின்னு அர்த்தம். அதே குத்துக்கல்ல கீழே வெள்ளை மேலே பச்சை இருந்தால் அது மாநில சாலை, ஸ்டேட் ஹைவே அப்படின்னு அர்த்தம். அதே குத்துக்கல், அதாவது அதே மைல்கல்ல கீழே வெள்ளை மேலே மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அது தேசிய சாலை அப்படின்னு பொருள். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ஆறாம் வகுப்புலேருந்து ஏன் பத்தாம் வகுப்பு வரைக்குமே கூடவே இருக்குது இந்த பாடங்கள். பத்தாம் வகுப்பில் வந்து இந்திய சாலைகளின் வகைகள் அப்படின்னு ஒரு ஃபைவ் மார்க்கே இருக்குது. அப்புறம் இந்தியாவின் போக்குவரத்து முறைகளை விவரி அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அதனால் இந்த சாலை பாதுகாப்பு சம்மந்தமாக கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதே போன்று மேலும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களுக்கு மற்றொரு காணொளியை பதிவிடுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.